ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் எல்லாமே போச்சு, என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரக்தியில வந்து ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்களா? உங்களுக்காகத்தாங்க இந்த வீடியோ. ஆஹ் நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கும் போது எவ்வளோ சிக்கல்கள், தடங்கல்கள் இது மாதிரி எல்லாமே வந்து நடக்கும். அப்படி நடக்கிறப்ப அதெல்லாம் யோசிச்சுட்டு இனிமே நம்ம இந்த மாதிரியான ஒரு தாட்டுக்கே நம்ம போகவே கூடாது, இனிமே இந்த முடிவே விட்டுட்டு நம்ம நிம்மதியா இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய வந்து தப்பு. அதை விட்டுட்டு நாம எந்த இடத்துல வந்து நம்ம பிரச்சனை நம்ம தொடர்ந்துச்சு, இந்த வழியை விட்டுட்டு வேற எந்த வழிகள்ல நம்ம முயற்சி பண்ணோம்னா நம்மளோட இலக்கை வந்து அடையலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அப்படி நம்ம யோசிக்கிறப்போ ஒரு எட்டு விதமான வழிகள் நம்மளோட வீடியோல வந்து நம்ம நான் சொல்லியிருக்கேன். அந்த எட்டு விதமான வழிகள், யோசனைகள் என்ன அப்படிங்கிறதான் நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்ப நம்மளோட சேனல் இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்மளோட சேனல் Priyasankar thoughts channel மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்து டர்ன் கொடுங்க. அப்பதான் வந்து நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதாவது உங்களோட கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயத்த வந்து விட்டுடுங்க. உங்க கட்டுப்பாட்டுல இல்லாதன்னா என்ன, என்னடா இது வாழ்க்கை, நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு அதாவது நம்ம வாழ்க்கையில நிறைய தடங்கல்கள், சிக்கல்கள் வந்து நடக்கும். இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம மனசுலயே போட்டு குழப்பிட்டு இருந்தோம்னா அதுல ஏதாவது யூஸ் இருக்கா? எதுவுமே கிடையாதுல்ல. அதை விட்டுட்டு ஆஹ் என்ன விஷயம் வந்து பண்ணலாம், அதாவது என்ன விஷயம் பண்ணலாம், நம்மளோட இலக்கை வந்து நோக்கி எப்படி நம்ம வந்து அந்த இலக்கை வந்து க்ரோத் பண்றதுக்கு, சக்சஸ் பண்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணுமே தவிர இதை வந்து ஃபீல் பண்ணிட்டே இருந்தா என்ன நடக்க போகுது, ஒண்ணும் எதுக்குமே யூஸ் யூஸ் இல்லை இல்லையா? அதை விட்டுட்டு நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய துரோகங்கள், நிறைய கஷ்டங்கள், தடங்கல்கள் இது மாதிரி எவ்வளவோ நடந்திருக்கலாம். அதெல்லாம் நம்ம மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டு நம்ம இலக்கை அடையிறதுக்கு தேவையான விஷயங்கள் என்ன, வழிகள் என்ன, அதை பத்தி மட்டும்தான் நீங்க வந்து யோசிச்சு யோசிக்கணும், சரிங்களா? இதுதான் அதாவது உங்க மனசு கட்டுப்பாட்டில், உங்க மனசுல உங்க மனசு வந்து சொல்ற பேச்சை கேட்காத விஷயங்கள் இதெல்லாம் உங்க மனசுக்கு தேவையில்லாத விஷயங்களை வந்து தூக்கி போட்டுறணும், சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் யதார்த்தத்தை வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னா என்ன, யதார்த்த விஷயங்கள் என்னென்ன, இப்ப ஏதாவது ஒரு ஒரு கெட்ட விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு அதுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமும் வந்து நடக்கும். ஏதாவது கெட்ட விஷயம் நடக்குதுன்னா அது அப்படியே வந்து இருக்காது. இதுக்கப்புறம் ஒரு கெட்ட விஷயம் நடக்குன்னா இதோட அதிகமான சந்தோஷம் தரக்கூடிய நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிக்கணும். அதை விட்டுட்டு இந்த கெட்ட விஷயத்திலேயே நம்ம உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா நம்மளோட லைஃப் இன்னும் வந்து கஷ்டமா தான் இருக்கும். அதனால புதுசா ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு இனிமே ஆஹ் நமக்கு நல்ல விஷயம்தான் அதிகமா நடக்க போகுது அப்படின்ற ஒரு மனநிலைமையை வந்து நம்ம உருவாக்கிக்கணும், சரிங்களா? மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாற்றத்தை ஏத்துக்கணும். மாற்றம், எந்த ஒரு இலக்கை நம்ம அடைகிறதுக்கும் நம்ம சாதிக்கிறதும் அப்படின்னா நமக்கு மாற்றங்கிறது ரொம்ப முக்கியம். அதான் மாற்றங்கிறது ஆஹ் நம்மளோட லைஃப்ல ரொம்ப முக்கியமானது, ரொம்ப இன்றியமையாததும் கூட. எந்த ஒரு அதாவது இந்த மாற்றத்தை ஏத்துக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நமக்குள்ள ஏற்பட்ட கஷ்டங்கள், தடங்கல்கள் இதெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு புதுசா நிறைய விஷயங்கள் வந்து கத்துக்கணும். ஆஹ் கத்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்மளோட வெற்றிங்கிற இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கணும். அப்பதான் அந்த மாதிரியான மாற்றம் நடந்தாதான் நம்மளோட இலக்கை வந்து நம்ம சீக்கிரம் வந்து அடையலாம். அந்த மாதிரியான மாற்றத்தை நம்ம மனசுக்குள்ள வந்து எப்பயுமே வந்து வச்சுக்கணும். புதிய விஷயங்களை வந்து கத்துக்கிட்டு மாற்றத்தை நோக்கி உங்களோட இலக்கை வந்து அடையிறதுக்கான முயற்சிகளை வந்து மேற்கொள்ளுங்க. இன்னொன்னு நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோல்வியில வலிமை. தோல்வியில வலிமை அப்படின்னா என்ன விஷயம் வந்து இப்ப நாலாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தோல்வியில வலிமை. ஆஹ் தோல்வியில வலிமை ஏன்னா இப்ப நம்ம எவ்வளவு விஷயங்கள் வந்து செய்யறோம், ஆஹ் பண்ணோம் அப்படின்னாலும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அதுல ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒரு டைம்ல வந்து நமக்கு வந்து தோல்வி கிடைச்சிடும். அப்படி தோல்வி கிடைச்சிட்டா நம்மளோட முயற்சிகள்லாம் வீணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி உட்கார்ந்துடக்கூடாது. அடுத்து நாம என்ன ஒரு விஷயம் பண்றோம், அடுத்து நம்ம செய்ய போறோம் பாத்தீங்களா, அந்த விஷயத்துக்கு இந்த தோல்வியை வந்து ஒரு ஆஹ் ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டு அடுத்து நம்ம செய்ய போற விஷயத்துக்கு ஆஹ் நம்ம கத்துக்கிட்ட விஷயம், இந்த தோல்வினால நம்ம கத்துக்கிட்டோம் பாத்தீங்களா, அந்த விஷயத்த வந்து மனசுல எடுத்துக்கிட்டு ஒரு அனுபவமா எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்து நம்ம செய்ய போற விஷயத்த வந்து சக்சஸ்ஃபுல்லா செய்யறதுக்கான வழியை நம்ம தேடணும். அதுதான் வந்து தோல்வியில வந்து வலிமை அப்படின்னு சொல்றேன். நல்லவற்றை வந்து ரொம்ப கெட்டியா வந்து புடிச்சுக்கோங்க. நல்லவற்றை கெட்டியாக புடிச்சுக்கோங்க. அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்லவற்றை ரொம்ப கெட்டியாக புடிச்சுக்கோங்க. என்ன நல்லவற்றை கெட்டியாக புடிச்சுக்கோ அப்படின்னா, ஏதாவது நமக்கு நடக்க போற த-, அதாவது நமக்கு வாழ்க்கையில ந-, நம்ம இலக்கை நோக்கி பயணிக்கும் போது நிறைய தடங்கல்கள் தடைகள்லாம் ஏற்படுது பாத்தீங்களா. அப்போம்போது அதுலயே நம்ம உட்காந்துராம, அஹ் நமக்கு ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து கெட்ட விஷயம் நடக்குதுன்னா அந்த கெட்ட விஷயத்துல நம்ம உட்காந்துடக்கூடாது, நம்ம மனசை வந்து ஆட்படுத்திடக்கூடாது. அந்த விஷயத்துல உட்கார்ந்துருந்தோம்னா அந்த விஷயம் நமக்கு ஏதாவது வந்து தவறான ஆஹ் ஒரு எண்ணங்களை வந்து நமக்கு கொடுத்துட்டு தவறான வழியை வந்து உருவாக்குறதுக்கு ஒரு வழி வகுத்துரும். அதனால கெட்ட விஷயத்துல நம்ம உட்கார்ந்துருக்க கூடாது. நமக்கு வந்து அடுத்து நமக்கு நம்மளுடைய குணங்கள் நம்மளோட எண்ணங்களை வச்சு நமக்கு இனிமே நல்ல விஷயம்தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மனசை வந்து மாத்திக்கிட்டு அதன் வழியில நமக்கு நடக்க போற நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்சுக்கிட்டு நம்ம அடுத்த ஆஹ் அடுத்த ஒரு விஷயத்த வந்து நம்ம செய்யறதுக்கு கத்துக்கணும். அதுதான் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் நம்மகிட்ட இருக்க நல்ல விஷயத்த வச்சு ஆஹ் நமக்கு வந்து தோல்வி கிடைச்சிடாம நம்ம இன்னும் உந்துதலா வந்து முன்னேறி போறதுக்கான வழி அதுக்குள்ள நீங்க தேடிக்கோங்க, சரிங்களா? ஆஹ் அதுக்கப்புறம் பாயிண்ட் எப்படி பாத்தீங்கன்னா, ஆறாவது பாயிண்ட் எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயத்தை வெல்லுதல். இப்ப ஆஹ் நம்ம பெரும்பாலான பேருக்கு என்ன அப்படின்னா, நமக்கு நிறைய வாய்ப்புகள் வாய்ப்புகள் வந்து கிடைச்சாலும் அந்த விஷயத்த வந்து நம்ம செயல் வடியில நம்ம செய்ய செயல் வடிவத்துல நம்ம வந்து செய்ய போறப்ப செயல்ல இறங்கும் போது ஐயோ இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ, இந்த இது தப்பாயிடுமோ அது தப்பாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இதுல நமக்கு வந்து தோல்வி கிடைச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பயம் இருக்கும். இந்த பயத்தெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு நமக்கு அந்த விஷயத்த நம்ம என்ன பண்ணலாம், எப்படி வந்து இதை வந்து சக்சஸ்ஃபுல்லா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணணுமே தவிர ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி அது அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு யோசிச்சுட்டு இருந்தோம்னா அது வேலைக்கு ஆகவே ஆகாது. அதனால விஷயத்த வந்து செயல்ல வந்து இறங்கி வந்து செய்யுங்க. செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயத்தை எப்படி சக்சஸ்ஃபுல்லா செய்யணும் அப்படிங்கிறதுக்கான வழிகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். எப்பயுமே செயல்ல வந்து இறங்கிட்டு வந்து பண்ணுங்க. செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு யோசிச்சு பயப்படாதீங்க. அது என்னைக்குமே நமக்கு ஒரு நல்ல விஷயத்த வந்து கத்துக் கொடுக்காது. எப்பயுமே செயல்ல வந்து இறங்கிடுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு அது அதனுடைய விஷயம் வந்து உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வழிகளை வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? அடுத்து லாஸ்ட் ஏழாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து வந்து ஏழாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து வந்து செயல்படுதல்.
தொடர்ந்து வந்து செயல்படுதல் என்னன்னா, இப்ப ஒரு மலை இப்போ ஒரு மலை உச்சியில ஒருத்தர் வந்து நிக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் மலை உச்சிக்கு வந்து எப்படி போனாரு? அதாவது கீழ இருந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயமா அவர் படிக்கற்கள், நிறைய கஷ்டங்கள், ஆஹ் ஒவ்வொரு படிக்கட்டும் ஒவ்வொரு கல்லும் முள்ளும் இதெல்லாம் தாண்டி தானே அவர் உச்சிக்கு போயிருக்க முடியும். எந்த ஒரு மனிதன் வந்து உடனே எடுத்த எடுப்புலயே வந்து அவன் சக்சஸ்ஃபுல் ஆயிட முடியாதுல்ல. அதுக்கு அவன் நிறைய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துரோகங்கள் எல்லாத்தையும் தாண்டி தானே அவன் அந்த லட்சியங்கிற அந்த உச்சிக்கு வந்து அடைய முடியும். அதை வந்து எப்பயுமே யோசிச்சுக்கோங்க. ஒரு ஒரு உயரத்துல ஒரு மனுஷன் இருக்கான், ஒரு வெற்றியை நோக்கி ஒரு பெரிய உயரத்துல அவன் இருக்கான்னா அவன் பல கஷ்டங்களை தாண்டி தான் அவன் வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல வச்சு அதுக்கேற்ற மாதிரி செயல்படுங்க. லாஸ்ட் ஒன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய போராட்டங்கள் தான் படிக்கற்கள். போராட்டங்கள் படிக்கற்கள். இதுலயே உங்களுக்கு நல்லா தெரியுதா? நம்ம நம்ம எவ்வளவு நம்ம வந்து ஆஹ் எவ்வளவு முயற்சிகள் வந்து பண்ணினாலும் சரி, என்ன ஒரு முயற்சிகள் பண்ணாலும் அதுல ஏ நம்ம செய்யற முயற்சிகள் எல்லாமே நமக்கு பிற்காலத்துல நமக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்க போகுது, பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்க போகுது, அதன் மூலமா நமக்கு நிறைய பலன்கள் வந்து ஏற்பட போகுது அப்படிங்கிறதான் ஆஹ் இதுல வந்து உண்மை. ஆஹ் நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே இதுல நமக்கு வெற்றிக்கான படிக்கற்கள் அப்படின்னு வந்து நம்ம நினைச்சுக்கணும். இப்ப இந்த விஷயத்துல, அதாவது இந்த வருஷம் நம்ம எப்படி இருக்கோம், இந்த வருஷத்துல நம்ம இந்த வருஷத்துல நமக்கு என்ன கிடைச்சிச்சு அப்படிங்கிறத வந்து யோசிச்சுட்டு விட்டுட்டு அடுத்த வருஷம், இந்த வருஷத்துல இல்லாத அடுத்த வருஷத்துல நம்ம எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். அதுக்கேற்ற மாதிரியான வழிகளை நம்ம வந்து பார்க்கணும். ஆஹ் இப்படிலாம் வந்து நம்ம நடந்துக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய இலக்கை வந்து நம்ம சீக்கிரமா வந்து அடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த எட்டு விஷயங்களையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க உங்களுடைய இலக்கை வந்து அடைகிறதுக்கு. நன்றி.